Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, T N U S R B P C exam வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? இதற்கு ப்ரிலிமினரி ஆன்சர் கீ பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சில கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா தவறாக உள்ளதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கொஷினே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தவறாக உள்ளதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இதற்கு நம்ம எப் எப்படி அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் அதுதான் சந்தேகமாக இருக்குது. எப்படி நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது, எப்படி நம்ம அனுப்புறது எல்லாமே டவுட்டாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக இதை பற்றி சொல்கிறோம். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எது வரைக்கும் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நிறைய பேர் அனுப்புறதுன்னு டவுட்டாக இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான முறையில் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ஏ ஃபோர் ஷீட்டில் ஒன்று பிரிண்ட் அவுட் மாரியாக எடுத்து அனுப்பலாம், அல்லது கைப்பட எழுதியும் அனுப்பலாம், கூட ப்ரூஃப் வச்சு அனுப்பணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அனுப்புனர் உங்கள் பெயர். ஓகேங்களா? உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் வேணும்னா சைடில் என்ரோல்மெண்ட் நம்பர்னு சொல்லிட்டு எழுதி அனுப்பலாம். ஓகேங்களா? இங்கே என்ரோல்மெண்ட் நம்பர்னு சொல்லிட்டு எழுதி அனுப்பலாம். ஓகேங்களா? அது உங்கள் விருப்பம். ஓகேங்களா? மேக்ஸிமம் அனுப்புங்க, உங்கள் என்ரோல்மெண்ட் நம்பரை அனுப்புங்க. ஓகேங்களா? பெறுநர் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை தலைவர் அவர்கள், உறுப்பினர் அல்லது செயலர் செயலாளர் அல்லது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம், பழைய காவல் ஆணையர் அலுவலக வளாகம், எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. ஓகேங்களா? பொருள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று நடந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் தவறாக கேட்கப்பட்ட வினாக்களுக்கு மதிப்பெண் வழங்க கோருதல் தொடர்பாகன்னு சொல்லிட்டு கொடுத்துடணும் பொருள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐயான்னு சொல்லிட்டு நம்ம எந்தெந்த கொஷனுக்கு நம்ம ஆன்சர் கீ வேணுமோ அதற்கு நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். அது கூட ப்ரூஃபும் அனுப்பிச்சிருக்கணும் ஸ்கூல் புக்கோட. ஓகே ஓகேங்களா? ஸ்கூல் புக்கோட ப்ரூஃபு பிரிண்ட் அவுட் எடுத்து இதை கூட இணைச்சி அனுப்பணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டில் முக்கியமாக அனுப்பணும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு குறைந்த நாட்களே இருக்குது. ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பினா தான் சில நாட்கள்லேயே போய் சேர்ந்துடும். ஓகேங்களா?
ஐயா, நான் T N U S R B மூலம் வெளியிடப்பட்ட தேர்வு அறிவிக்கை விளம்பர எண் ஒன்று பை இரண்டாயிரத்தி இருபது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் சொல்லுவாங்க அது. ஓகேங்களா? இரண்டாம் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வில் கடந்த பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று கலந்து கொண்டேன். மேலும் தேர்வில் எனக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் வகை, அதாவது உங்களுடைய சீரியஸ், ஓகேங்களா, ஏபிசிடின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் நம் உங்களுக்கு எந்த சீரியஸோ அதை போட்டுக்கோங்க. கேள்வி எண், எந்த கேள்வி எண்ணுக்கு உங்களுக்கு விடை வேணுமோ அந்த கேள்வியை கொடுத்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேள்விக்கு நம்மளுக்கு ப்ரூஃபு, ஸ்கூல் புக்கோட ப்ரூஃபும் இதில் அனுப்பிச்சிடணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கேள்வி எண்ணு வழங்கப்பட்டுள்ள விடையும் கேள்வி எண்ணுக்கு உரிய வினாவும். ஓகேங்களா? அந்த ஆன்சர் ஆன்சருக்கான கேள்வியும் கொஷனுக்கான கேள்வி ரெண்டுமே இப்போ சேம் தான், ரெண்டுமே தனித்தனியாகவும் என்டர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதேமாரி ஃபார்மேட்டில் அனுப்பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பாடநூல் கழகம் பள்ளி கல்வித்துறை, ஓகேங்களா, உடன் ஒப்பிடுகையில் தவறாக உள்ளதுன்னு சொல்லிட்டு தெளிவாக அனுப்பிச்சிடுங்க. ஓகேங்களா? எழுதி அனு அனுப்ப தந்தாலும் அனுப்பலாம், உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? கேள்வி ஒன்றுன்னு சொல்லிட்டு இதேமாரி போட்டுடாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கொஷின் பேப்பரில் ஏ சீரியஸாக அதில் எத்தனாவது கொஷினோ அதை போட்டுடுங்க. ஓகேங்களா? இது வந்து நான் ஏ சீரியஸுக்கு சொல்கிறேன். இரண்டாயிரத்தி பதினொன்று, ஓகேங்களா, மக்கள் தொகை அந்த கொஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது கொஷின். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதுன்னு போட்டுடுங்க. ஓகேங்களா? அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோமீட்ரு, அந்த கொஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கேட்கலாம். இந்த ரெண்டு கொஷனுக்கு கன்ஃபார்மாக ஆன்சர் தருவாங்க. அதனால் மட்டும் நான் இந்த ரெண்டு கொஷின் சொல்கிறேன். மீதி இருக்கிற கொஷின்லாம் grace mark தருவாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதையும் நான் இந்த ரெண்டு கொஷின் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு கொஷின் சொன்னேன் இல்லையா, அதாவது இருபத்தி ஒன்பதாவது கொஷின் ஏ சீரீஸில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் எழுத்தறிவு விகிதம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொடுத்துருந்தாங்க எண்பது புள்ளி மூணு சதவீதம். ஓகேங்களா? ஆனால் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் அதுதான் ஆன்சராக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் பாகம் தொகுதி இரண்டு பாகம் நூற்றி முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இதற்கு ப்ரூஃபும் நான் காட்டுறேன். ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தெர்மோமீட்டர்னு சொல்லிட்டு திரவமானின்னு சொல்லிட்டு தப்பாக கொடுத்துருப்பாங்க கொஷின். ஓகேங்களா? திரவமானி வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோமீட்டர். ஓகேங்களா? இதில் தெர்மோமீட்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கேள்வி தவறாக உள்ளது. ஓகேங்களா? இதற்கும் ஆன்சர் கிடைக்கும். இதுக்கும் நீங்கள் அப்ஜெக்ஷன் அனுப்புங்க. ஓகேங்களா? அதாவது வெப்பமானின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தா மட்டுமே தெர்மோமீட்டர். ஓகேங்களா? அதனால் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க, ஆர்கிமிடிஸ் தத்துவம்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் கரெக்டுன்னு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா கேள்வி தவறாக உள்ளது. ஓகேங்களா? இதற்கு ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. சமூக சாரி அறிவியல் புத்தகத்தில் பாகம் எண் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே தங்கள் உண்மையுள்ள அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுக்கோங்க, நாள் இடம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பாடநூல் கழக ஆதார பக்கங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேர்வு நுழைவுச்சீட்டு உங்களுடைய ஹால் டிக்கெட் அனுப்ப தந்தால் அனுப்பலாம், இல்லது உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் மட்டும் எழுதி அனுப்பினா அனுப்பலாம். ஓகேங்களா? நம்ம இப்போது எந்தெந்த இந்த ரெண்டு கொஷினுக்கு ப்ரூஃபை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எந்தெந்த கொஷினுக்கு grace mark தருவாங்களோ அந்த கொஷினையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் நம்ம பார்த்தோம் இல்லையா, இருபத்தி ஒன்பதாவது கொஷின். ஓகேங்களா? அந்த கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா எண்பது புள்ளி ஜீரோ ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இதை நீங்கள் ப்ரூஃபாக அனுப்பலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோமீட்டர், அதையும் நம்ம ப்ரூஃபை பார்க்கலாம். இதில் பாருங்கள், திரவ மானிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோமீட்டர்னு இருக்குது, நம்மளுக்கு தெர்மோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதனால் கேள்வி வந்து தப்பு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா திரவமானி ஹைட்ரோமீட்டர்னு கேட்டிருந்தாங்கன்னா மிதத்தல் தத்துவம்னு சொல்லிட்டு, அதாவது ஆர்கிமிடிஸ் தத்துவம்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு அப்படி கேட்கல. அதனால் இதற்கும் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா ஆல் கரெக்டுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? மீதி இருக்கிற கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம grace mark அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதற்கு தர பாதி சதவீதம், அதாவது ஐம்பது சதவீதம் டு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதற்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா தருவாங்க. ஓகேங்களா? அந்த கொஷினையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கங்களில் தொடர்பில்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மின்சார மானியம் குறைத்தல் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் உரங்களுக்கான மானியத்தை குறைத்தல் இது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதற்கும் ஆன்சர் கேட்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வியில் தொலை தொடர்பு பயன்படுத்துதல். ஓகேங்களா? அதுதான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அதுதான் சம்மந்தம் இல்லாதது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வியில் இடைநீற்றலை குறைத்தல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இதற்கு ஆன்சர் நிறைய பேர் கேட்குறாங்க.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சும் இருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு மார்க் வேணும்னா நீங்கள் தான் அனுப்பணும். ஓகேங்களா? அப்போ தான் Grace Mark நிறைய பேர் அனுப்பிச்சு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரூஃபோடு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா Grace Mark தர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஷின் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஷின் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாவது கொஷின். இந்தியாவில் மிக அதிக மழை பெறும் பகுதி டேஷ் பீடபூமியில் அமைந்துள்ளது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஷில்லாங் தான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது ஆன்சர் வந்து வராதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இம்மலையின் காற்று மோதா பக்கம் அமைந்துள்ள ஷில்லாங் மிக குறைந்த அளவே மழையை பெறுகிறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த ஷில்லாங் வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட் சின்ரம், அதாவது மேகாலயாவில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தராதுன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சரு கேட்குறாங்க. ஓகேங்களா? இதற்கு ப்ரூஃப் அனுப்பிச்சு பாருங்கள், ஆன்சர் தராங்களான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏ சீரீஸில் பத்தாவது கொஷின். வட்டத்தின் எவையேனும் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதி வட்டத்தின் டேஷ் ஆகும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ஏ கொடுத்துருந்தாங்க, வில். ஓகேங்களா? ஆனால் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் தான் ஆன்சர் கரெக்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரூஃபோட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கும் நீங்கள் ஆப்ஷன் வந்து பார்த்தி ஆன்சர் கேட்கலாம். ஓகேங்களா? அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம், ப்ரூஃபோட அனுப்புங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷினுக்கான ப்ரூஃபை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஷின் நம்பரு நாற்பது. ஓகேங்களா? சந்திராயன் ஒன்று இரண்டு மற்றும் மங்கள்யான் இவற்றின் திட்ட இயக்குநராக பணிபுரிந்தவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மங்கள்யானுக்கான திட்ட இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா அருணன் சுப்பையா அவர்கள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு ப்ரூஃப் இருக்குது புக்கில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அருணன் சுப்பையா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் இல்லை. அதனால் ஆன்ஸ் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ கொடுத்துருக்காங்க, அதாவது மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு கொஷின் தவறாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆன்சருக்கு நம்ம கேட்கலாம், ப்ரூஃப் இருக்குது. ஓகேங்களா? தமிழ் பாடப்புத்தகத்தில் புதிய பாடப்புத்தகத்தில் பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பக்கம் எண் நூற்றி பதினொன்று மற்றும் நூற்றி பன்னெண்டு. ஓகேங்களா? இதற்கு சான்று இருக்குது. ஓகேங்களா? இதில் பாருங்கள், தெளிவாக இருக்காது. புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இதில் இருக்கும். ஓகேங்களா? இவர் தான் அருணன் சுப்பையா. ஓகேங்களா? மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். ஓகேங்களா? இவர்கள் ஒன்று ரெண்டு சந்திராயன் ஒன்று ரெண்டு மட்டும்தான் திட்ட இயக்குநராக இருப்பாங்க. மங்கள்யானுக்கு அருணன் சுப்பையா தான் திட்ட இயக்குநராக இருப்பாங்க. ஓகேங்களா? இதற்கு உங்களுக்கு மார்க் வேணும்னா ப்ரூஃபோடு அனுப்புங்க, கண்டிப்பாக ஆன்சர் கீ மாற்ற சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
இப்போ நம்ம சைக்காலஜி கொஷினுக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? அறுபத்தி ஓராவது கொஷின். ஓகேங்களா? சாரி, இது வந்து பார்த்திங்கன்னா கொஷின் நம்பர் ஏ சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா வேறு கொஷின். ஓகேங்களா? இது வந்து ஏ சீரீஸில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டக்குன்னு பார்த்து சொல்ல. ஆ எழுபத்தி ஆறாவது கொஷின் ஏ சீரீஸில். ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நேர் சுழியாக பார்த்தால் விடை வந்து பார்த்திங்கன்னா சீன் கொடுத்துருக்காங்க. எதிர் சுழியாக பார்த்தால் விடை ஏ. ஓகேங்களா? முதல் படத்திற்கும் கடைசி பக்க படத்திற்கும் உள்ள தொடர்பு படி பார்த்தால் விடை டின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த கொஷினை நான் கொடுத்துருக்கேன். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் கரெக்டுன்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அப்படி தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? அதனால் இதற்கு ஆன்சர் வந்து ஆல் கரெக்டுன்னு கேட்குறாங்க நண்பர்கள். இதற்கு ஆன்சர் தந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று சைக்காலஜி கொஷின்லேயே இன்னொரு கொஷின் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இதுதான் அந்த கொஷின். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கீழ் வரும் எண் வரிசையில் அடுத்த எண் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆறு பதினேழு முப்பத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு. அடுத்த எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு தான் கொடுத்துருக்காங்க. சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு கேட்குறாங்க. ஓகேங்களா? இதற்கு எப்படி ஆன்சர் வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதினாறு ஈக்குவல் டு முப்பத்தி ஒன்பது, பதினேழு ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் பதினாறு ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் பதினாறு ஈக்குவல் டு நூற்றி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? இது சைக்காலஜினால நம்ம எந்த நம்பரை ஆட் பண்ணாலும் ஆன்சர் வர மாதிரியே இருந்ததுன்னா ஆன்சர் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினாறுன்னு சொல்லிட்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இது எப்படி வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் பதினொன்று ஈக்குவல் டு பதினேழு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பதினேழு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு ஈக்குவல் டு முப்பத்தி ஒன்பது, அதேமாதிரி ஆன்சர் வரும். ஓகேங்களா? அப்படி போட்டிங்கன்னா நூற்றி பதினாறு வரும். ஓகேங்களா? இதற்கு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க. இதற்கு உங்களுக்கு மார்க் வேணும்னா அப்ஜெக்ஷன் தெரிவிங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் நண்பர்களே. சில கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அதற்கும் அப்ஜெக்ஷன் கேட்குறாங்க சில நண்பர்கள். அந்த கொஷினையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கொஷின் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜி எயிட் நாடுகளில் கூட்டமைப்பில் உறுப்பினராக இல்லாத நாடு எதுன்னு கேட்குறாங்க. இந்தியா வந்து உறுப்பினர் கிடையாது. ஓகேங்களா? தற்போது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவும் அதிலேருந்து விலகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் அதற்கு ஆன்சர் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூறு பாடல்களை கொண்ட நூல்களின் தொகுப்பின் பெயர் என்ன? சதகம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதற்கு வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பரணி, திரிகடுகம் அதெல்லாம் கேட்குறாங்க ஆன்சராக. அதற்கு உங்களுக்கு ப்ரூஃப் இருந்தால் அனுப்புங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம பார்த்தது தான். ஓகேங்களா? இந்த ரெண்டு கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்கள் அனுப்புங்க. புக்கில் ப்ரூஃப் கே கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் காவலர் தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிதாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுமான்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு ப்ரூஃப் இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், புதிய தலைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? நேற்றைய தினம் தமிழகத்தில் காவலர் பணியிடங்களை நிரப்புவதில் தாமதம் செய்வது ஏன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. போலீசார் போராட்டத்தில் ஈடுபட முடியாது என்பதால் கோரிக்கைகளை ஏற்பதில் காலதாமதம் செய்யலாமா சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிமன்ற மதுரை கிளை வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. காவல் காவல்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்புதல், ஊதிய உயர்வு பற்றிய நாளை பதில் அளிக்க வேண்டும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பதில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நாளை பிற்பகலுக்குள் பதில் மனு தாக்கல் செய்யாவிடில் உள்துறை செயலாளர் டிஜிபி ஆஜராக நேரிடும் சொல்லிட்டு எச்சரி எச்சரிக்கை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் இன்னும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது நம்மளுக்கும் தெரியும் ஏற்கனவே. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கிற பணியிடங்களையும் எடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வேக்கண்ட்டு கிட்டே இருந்தது. ஓகேங்களா? தற்போது பன்னெண்டாயிரம் எடுத்திருக்காங்க. மீதி பத்தாயிரம் வேக்கண்ட்டு கிட்டே இன்னும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதற்கு நோட்டிஃபிகேஷன் விட சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பதில் மனு வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செய்வாங்க. அதன் மூலியமாக நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வருமான்னு சொல்லிட்டு விடை கிடைச்சிவிடும். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அது அது எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு விடை தெரிஞ்சுவிடும். மேக்சிமமாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு அதிகம். அதனால் படிக்கக்கூடிய நண்பர்கள் விடாமுயற்சியுடன் படித்து கொண்டே இருங்க. ஓகேங்களா? எக்ஸாம் வரப்போ மட்டும் படிச்சிங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதேமாரி தான் ஆன்சர் கீ கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? நம்ம தெளிவாக படிச்சுட்டு போனீங்கன்னா ஆன்சரை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அடிச்சுட்டு நம்மளுக்கு கட் ஆஃப் மார்க்கோட டென் மார்க் அதிகமாகவே எடு எடுக்க சான்ஸு அதிகமாக இருக்கும். அதனால் விடாமுயற்சியோட படிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த கால்ஃபரில் மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்கோர் பண்ணி ஃபிசிக்கலில் நல்ல மார்க் எடுத்து நம்ம போலீஸாக வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்போது கட் ஆஃப் மார்க்கில் வரக்கூடிய நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த ஒன்று ரெண்டு மார்க்கால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட வாழ்க்கை சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? இது போன எக்ஸாம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஜால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் அதற்கு மார்க்கு தராததுனால, முன்னுரிமை தராததுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மார்க்கால் விட்டு இருந்தாங்க. ஓகேங்களா?
அதனால் இந்த அப்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்றைய தினமே அனுப்பிச்சிடுங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கலுக்கும் கூப்பிடுவாங்க. கவலைப்பட தேவையில்ல, சீக்கிரமாக இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா எலெக்ஷன் கிட்ட நெருங்கிட்டு இருக்குது. அதனால் எல்லா ப்ராசஸும் வேகமாக நடக்கும். ஃபிசிக்கலுக்கு நல்லா தயாராகுங்க. ரோப்புக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரன்னிங்க்கு லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் எது நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்களோ அதெல்லாம் நல்லா இப்போவே டூ ஸ்டார் அடிக்கிற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. டைமு ரொம்ப நாள் இல்லை. ஓகேங்களா? அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.